SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர். இன்று கார்த்திகை மாதம் 29ஆம் நாள், டிசம்பர் 14 சனிக்கிழமை, சதுர்த்தசி திதி, மாலை 5 மணி வரைக்கும், பிறகு பௌர்ணமிங்க. ஓகேங்களா? இன்னைக்கு திருவண்ணாமலையில வந்து கிரிவலம் இருக்கு இல்லைங்களா? கிரிவலம் வந்து தாராளமாக போகணும். அந்த கிரிவலம் வந்து இன்று மாலை 5 மணிக்கு பிறகு ஆரம்பம். 5 மணிக்கு பிறகு பௌர்ணமி ஸ்டார்ட் ஆயிடுது. அப்போ 5 மணிக்கு பிறகு கிரிவலத்தை வந்து ஆரம்பிக்கலாம். அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமை வந்து பௌர்ணமி சனிக்கிழமை வருகின்றது. அதே டைம் பார்த்தீங்கன்னா வந்து திருவண்ணாமலை கிரிவலம் மிக மிக அருமையான ஒரு அமைப்பாக வந்து இருக்கு. ஏன்னா சனிக்கிழமையும் பௌர்ணமியும் சேரும்போது நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும், நம்முடைய கர்மாக்கள் தீரும். ஓகேங்களா? இந்த சந்திரனால் சந்திர தோஷங்கள் இது மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா? அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு போய் வந்து இன்று போய் கிரிவலம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திருவண்ணாமலையில் கிரிவலம் சனிக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி நாளில் கிரிவலம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு என்னன்னா ரோஹிணி நட்சத்திரங்க இன்னைக்கு. ஓகேங்களா? ரோஹிணி நட்சத்திரம் வந்து ரோஹிணியில தான் பார்த்தீங்கன்னா சந்திரன் உச்சமடையக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. அப்போ சந்திரன் உச்சமாக இருக்கின்றார். சனிக்கிழமை இன்று பௌர்ணமி கிரிவலம் மிக மிக அற்புதம். 5 மணிக்கு மேலே கிரிவலம் வந்து நீங்க போறது மிக மிக சிறப்பு. இன்று முழுவதும் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 9 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் வந்து கிழக்கு. பரிகாரமாக வந்து தயிர் சாப்பிட்டுட்டு போங்க. அந்த சூலத்தினால் வரக்கூடிய தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். மேஷம், முயற்சிகளால் பணவரவு. ஓகேங்களா? தொழில் தொடர்பான முயற்சிகள், பிசினஸ்ல வந்து சில விஷயங்கள் எல்லாமே எல்லா ஏற்பாடும் எல்லாம் பண்ணியிருப்பீங்க. அப்போ அந்த பிசினஸ்ல பாத்தீங்கன்னா அது சம்பந்தமான அந்த தொழில் சம்பந்தமான உங்களுடைய முயற்சிகளினால் பணவரவுகள் உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ரிஷபம், நண்பர்களிடம் உதவிகள். ஓகேங்களா? உங்களுடைய நண்பர்கள்ட்ட வந்து சின்ன உதவிகள் எல்லாமே கேட்டிருப்பீங்க. இல்லைன்னா இன்னைக்கு கேட்கலாமா? இன்னைக்கு நண்பர்கள் வந்து நம்ம உதவிகள் கேட்டால் உதவிகள் பண்ணுவாங்களா அப்படின்னு ஆலோசனை பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் நண்பர்கள்ட்ட உதவிகள் கேட்பீங்க. இன்னைக்கு உங்களுடைய வியாபாரத்திலிருந்து லாபங்கள் கூடக்கூடிய நாளாக அமைகின்றது. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மிதுனம், வேலை வாய்ப்பு தேடி வருங்க. ஓகேங்களா? இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா செலவுல கவனம். வேலை வாய்ப்பு வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு வேலை ஒன்று தேடிட்டு இருப்பீங்க. அந்த வேலை வாய்ப்பு ஒன்று தேடி வரும். இல்லை பின்ன வந்து நீங்க சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ஆன்லைன்ல இருந்து வந்து நம்ம வேலைக்காக அப்ளை பண்றோம். அப்போ அதற்கான பதில் வந்து இன்று உங்களை தேடி வரும். செலவுகள் வந்து கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. விரயம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால செலவு பண்ணும்போது எது தேவையில்லாத செலவுகள் வந்து நம்ம பண்றதுனால தாங்க விரயங்கள் அதிகமாகுது. அதனால கவனமா இன்னைக்கு செலவு பண்ணுங்க. இன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு.
கடகம், பூர்வீக சொத்தால் லாபம். ஓகேங்களா? பூர்வீகம் சம்பந்தமான சொத்துக்கள் மூலமாக லாபங்கள் இருக்கு. சில பூர்வீக சொத்துக்களை வந்து விற்கிறது ஏற்பாடு பண்ணியிருப்பீங்க. இன்று அதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும். ஓகேங்களா? நீங்க எதிர்பார்த்த விலைக்கு வந்து அந்த அந்த ப்ராப்பர்ட்டி வந்து இன்னைக்கு சேல்ஸ் ஆகும். அதன் மூலமாக லாபம் உங்களை தேடி வரக்கூடிய நாளாக அமைகின்றது. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. சிம்மம், தாயின் மீது பாசம். ஓகேங்களா? ரொம்ப நாள் அதாவது தாய் அம்மா மேல வந்து யார் பாசம் இல்லாம இருப்பாங்க. இருந்தாலுமே இன்று வந்து உங்களுக்கு அம்மா மேல வந்து அதிகமான பாசம் இன்னைக்கு இருக்கும். அம்மா கிட்ட பாத்தீங்கன்னா சாப்பிட்டீங்களா, மாத்திரை சாப்பிட்டீங்களா, இல்ல அப்படின்னா வந்து ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு பலவிதமா அவங்க வந்து ரொம்ப கவனிப்பீங்க. அம்மாவுடைய விருப்பப்பட்ட உணவுகள் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து இன்னைக்கு வாங்கி கொண்டு போய் அம்மாவுக்கு கொண்டு போய் கொடுப்பீங்க. இப்படி அம்மா மேல வந்து பாசம் அதிகமா இருக்குங்க சிம்மராசிக்காரங்களுக்கு. இன்று பாத்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கன்னி சகோதரர்களால் நன்மைகள். உங்களுடைய சகோதரர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க இன்னைக்கு. ஓகேங்களா? அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் தொடர்பான வியாபாரம் தொடர்பான முயற்சிகளில் வெற்றிகள். தொழிலில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இல்லை அப்படின்னா வந்து வியாபாரம் பண்ற இடத்த வந்து அந்த கடையை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா, இல்லை பக்கத்துல கடையை வந்து நம்ம கடையோட சேர்த்துக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் பண்ணுவீங்க. அந்த முயற்சிகளில் வெற்றிகள் வரும். இன்னும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. துலாம், பொன் பொருள் சேர்க்கைங்க. ஓகேங்களா? துலாம் ராசிக்கு வந்து பொன் பொருள் சேர்க்கை, வருமானம் கூடும். தொழில் வியாபாரத்திலிருந்து வருமானம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை பெறக்கூடிய நாளாக இன்று துலாம் ராசிக்கு அமைகின்றது. மிக மிக சிறப்பான நாள். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இன்று துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரத்திற்கு சந்திராசிரமம் இருப்பதினால் துலாம் ராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருந்தவங்க இறை வழிபாடு பண்ணுங்க. ஓகேங்களா? மிக மிக நன்று. விருச்சிகம், நன்மைகள் தேடி வரும், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. ஓகேங்களா? சுபகாரிய நிகழ்வுகள், வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லாருமே உங்களுக்கு வீட்டில் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது மாதிரி வந்து வீட்டில் இருக்கிறவங்களை வந்து உங்களுக்கு போட்டி போட்டு நீங்க சொல்ற வேலைகள் எல்லாம் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து பக்கபலமா வந்து நிற்பாங்க வீட்டில் இருக்கிறவங்க. இன்று பார்த்தீங்கன்னா அம்பாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. தனுசு, முதலீடுகள் மூலமாக சின்ன சின்ன கடன்கள் இருக்கு, கொஞ்சம் அலைச்சல் இருக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத ஒரு வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரும். ஓகேங்களா? அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்குங்க இன்னைக்கு, தொழில் தொடர்பான அலைச்சல்கள். சரிங்களா? அலைச்சல் இருக்கும். அதே டைம் வந்து வீட்டில் இருந்து வந்து நம்ம மெயின்டைன் பண்ணா கூட வீட்டில் இருக்கிறவங்களுக்காக ஏதாவது ஒரு வேலை வந்துகிட்டே இருக்கும். ஒரு வேலைக்கு போயிட்டு கடைக்கு போயிட்டு வருவோம், போயிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்தாங்க இதை போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி வந்து ஒரு அலைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு காலையில எழுந்திரிச்சதான் தெரியும், ஈவினிங் வந்து ஆயிடும். கடைசியில பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வந்து நம்ம சாப்பிட்ற நேரத்தோட பாக்கி எல்லா நேரமும் வந்து வெளில சுத்திட்டு இருப்போம். இது மாதிரியான ஒரு அலைச்சல்கள் வந்து தனுசு ராசிக்கு இருக்கு. இருந்தாலுமே குடும்பத்திற்காக செஞ்சுதான் ஆகணும், செய்யுங்க. சிவபெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு.
மகரம், லாபம் அதிகரிக்குங்க, வருமானம் உயரும். சரிங்களா? லாபம் அதிகரித்தாலே வருமானம் உயரக்கூடிய நாளாகத்தான் இன்று மகர ராசிக்கு அமைகின்றது. தொழில் பண்றவங்க மகர ராசிக்காரங்க ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பிசினஸ் பண்றவங்கலாம் எல்லாமே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத லாபம் உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கும்பம், கடன் வாங்கும் முயற்சி. சரிங்களா? ஒரு தொழில் தொடங்குறதுக்கோ இல்ல தொழில வந்து பிசினஸ் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு கடன் வாங்குறதுக்கான முயற்சிகள் பண்ணுவீங்க. அந்த கடன் வந்து வாங்கும்போது எங்க எந்த இடத்துல வந்து கம்மியான ஒரு இன்ட்ரெஸ்ட்ல கொடுப்பாங்க அப்படிங்கிற அந்த தேடுதல்கள் எல்லாமே இன்னைக்கு இருக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா புதுசா வேலை தேடுறவங்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்புக்கு வந்து இன்னைக்கு அப்ளை பண்ணுவீங்க. வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணி அந்த கம்பெனி மூலமா வந்து உங்களுக்கு நல்ல தகவல் இன்று வந்து சேரும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மீனம், மனம் மகிழ்ச்சி, மனம் மகிழும் நிகழ்வுகள். ஓகேங்களா? சுபகாரிய நிகழ்வுகள் எல்லாமே நடக்குங்க. குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருள் சேர்க்கைகள் இருக்கு.